கிரகங்கள்ல கேது பகவானை பத்தி நம்ம ரொம்ப பெருசா நினைக்கிறது இல்ல. ஏன்னா கேது பகவான் வந்து பாத்தீங்கன்னா நிரந்தரமான நன்மைகள் தரக்கூடியவர் கிடையாது. நம்ம புண்ணிய பலன்களுக்கு ஏற்பதான் வந்து அவருடைய நன்மைகள் வந்து நமக்கு நம்ம ஜாதகத்துல வந்து இருக்கும். சோ வந்து பாத்தீங்கன்னா கேது பகவான் வந்து என்ன செய்வாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்மளுடைய புத்தி கூர்மை தெளிவாகவும் அறிவாற்றலையும் தரக்கூடியவர். உங்க வீட்டுல இருக்க பிள்ளைகள் வந்து நல்லா படிக்கணும், நல்ல மார்க் எடுக்கணும், எக்ஸாம் நல்லா வந்து பரீட்சை எழுதணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்க அப்படின்னா இந்த மாசி மக நட்சத்திரத்தை அன்னைக்கு நீங்க வந்து கேதுவுக்கும் வந்து பாத்தீங்கன்னா வஸ்திரம் சாத்தி வழிபாடு செய்யறது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. அந்த நட்சத்திரம் வந்து பாத்தீங்கன்னா அவருடைய அதிபதிக்கு நீங்க வந்து கேதுவுக்கு வந்து நீங்க வந்து பூஜைகள் செய்யும் போது அதனுடைய நல்ல பலன்கள் வந்து உங்களுக்கும் வந்து கிடைக்கும். அவருக்குரிய தானியம் வந்து பாத்தீங்கன்னா கொள்ளு, கொள்ளுனால வந்து நீங்க வந்து பாத்தீங்கன்னா ஏதாவது பிரசாதம் செஞ்சு அங்க இருக்கிற பக்தர்களுக்கு நீங்க வந்து பிரசாதமா வந்து கொடுக்கலாம். ரொம்ப ரொம்ப நல்ல பலன்களை தரக்கூடியவர் கேது பகவான். அதுக்கு நமக்கு புண்ணிய பலன்கள் வந்து நம்மளோட இதுல ஸ்ட்ராங்கா வந்து இருந்தா மட்டும்தான் அவருடைய அந்த ஆற்றல் வந்து நமக்கு வந்து நல்லபடியா வேலை செய்யும். சோ புத்தி கூர்மையும் தெளிவும் வந்து நல்லபடியா நமக்கு இருக்கணும் அப்படின்னா கேது பகவானை இந்த மாசி மக நட்சத்திரத்துல நம்ம வந்து வழிபாடு செய்யறதுங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. மிஸ் பண்ணாம நவகிரஹம் இருக்கிற சன்னிதானத்துக்கு சென்று நீங்க வந்து வழிபாடு செய்யுங்க. நம்மளுடைய பிள்ளைகள் நல்லபடியா படிக்கணும் அப்படிங்கிறத நம்ம வந்து வேண்டிக்கிட்டோம். நன்றி, வணக்கம்.